இரண்டு மாதங்களுக்கு முன்பாக எனக்கு ஒருவர் ஒரு நாள் காலையில் அழைத்தார். சார், நான் ஒரு ஊருக்கு போயிருந்தேன், அங்கே உங்கள் கதையில் வரக்கூடிய ஒரு கேரக்டரை பார்த்தேன், அவர் கூட பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னார். என்ன சொன்னார்னு, சார் நீங்கள் பழனியப்பன் ஒருத்தரை பற்றி எழுதியிருக்கீங்க, அந்த பழனியப்பனை நான் மீட் பண்ணிட்டேன், பழனியப்பன் நிறைய விஷயங்களை என்கிட்ட ஷேர் பண்ணாரு அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நான் அப்படி பழனியப்பன் எழுதியிருக்கேனே சொன்ன தவிர நீங்கள் சொன்ன ஆளை எழுதலை அப்படின்னு சொன்னேன். சார் அவரே சொல்றாரு என்னை தான் எழுதியிருக்காருன்னு, நீங்கள் இல்லைன்னு சொல்றீங்களே அப்படின்னார். நான் சொன்னேன், அவர் எழு சொல்லலாங்க, ஆனால் எழுதுன நான் சொல்றேன் அவரே இல்லை அப்படின்னு. இல்லை சார் அவரை தான் சொல்லிவிட்டு அவர் நினைக்கிறார், கதாபாத்திரங்கள் எல்லாம் எங்கோ பேர் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, எழுத்தாளர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து கொண்டு வந்து வேறு பேரில் அல்லது கொஞ்சம் இடத்தை அல்லது சூழலை மாற்றி வெளியிட்டுறாங்க. கதையில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் யாரும் கற்பனையானவர்கள் அல்ல, நிஜமானவர்கள். இப்ப கூட ஒரு மக்கள் ஒரு கதை படிக்கிறாங்கன்னா, கதை படிக்கும் போது அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதெல்லாம் எங்கேயோ நடக்குது அல்லது நடந்துட்டு இருக்கு, நடந்தது, அவர்களை இவர்கள் பேர்களை மாற்றி எழுதியிருக்காங்கன்னு நம்புறாங்க. இந்த உலகில் ஒரு ரோமியோ ஜூலியட் தோன்றவில்லை, ஆனால் கதையில் ஒரு ரோமியோ ஜூலியட் வந்ததுனாலேயே ரோமியோ ஜூலியட் வந்துட்டே இருக்காங்க. அம்பிகா அமராவதி அமராவதி கதையெல்லாம் கதையில் உருவானதுதான். அப்படி நிஜமா நடந்ததா சோழ நாட்டில்? எதுவும் இல்லை. ஆனால் அவர்கள் இருந்துட்டே இருக்கிறாங்க. ஒரு கண்ணகி நிஜமான பெண்ணா? கோவலன் குறிப்பிட்ட ஊரில் குறிப்பிட்ட இடத்தில் வசித்த நிஜமான மனிதனா? நமக்கு தெரியாது. ஆனால் இலக்கியம் அவர்களை நிஜமான மனிதர்களைப் போல, நிஜமான கதாபாத்திரங்களைப் போல, நிஜமான வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் சொல்ல வைப்பதால் அவர்களை நிஜம் போல நம்மளும் பார்க்கிறோம். அதிலும் ஷேக்ஸ்பியர் போன்ற ஒரு உலகையே வியக்க வைக்கக்கூடிய மாபெரும் எழுத்தாளர், நாடக ஆசிரியர், அவர் எழுதிய எல்லோருமே நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சவங்களா இருக்காங்க. மேக்பத்தை, ஹேம்லெட்டை, சீசரை பலரையும் வந்து இன்னைக்கு ஜனங்கள் அவர்களுக்கு தெரிந்த அறிந்த பக்கத்து வீட்டிற்காரரை போல, ஊரை சேர்ந்தவரை போல தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்றால் கதாபாத்திரங்கள் அல்ல. அவர்கள் கதையில் உருவான வெறும் பத கதையில் உருவான மனிதர்கள், அவர்களுக்கென்று ஒரு தனி வாழ்க்கை இருக்கு. ஷேக்ஸ்பியருடைய மேக்பெத் அப்படிங்கிறதை நான் என்னுடைய கல்லூரியில் நான் பாடமாக படித்தேன். ஆனால் அந்த மேக்பெத் என்பவர் வெறும் கதையில் வரக்கூடிய, நாடகத்தில் வரக்கூடிய கதாபாத்திரம் அல்ல. நம் வாழ்க்கையில் எப்பவுமே நாம சில நேரங்களில் மேக்பத்தா நடக்கிறோம், ஹேம்லெட்டா நடக்கிறோம்.